இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
ரவி கலர்ஸ், இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் மின் கம்பங்கள் அகற்றாமல் சாலைப்பணி மேற்கொள்ளும் பொதுப்பணித்துறையினரின் அலட்சியம் குறித்து பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி நகரின் பிரதான வாய்க்கால்களாக இரண்டு வாய்க்கால்கள் உள்ளது. அதில் செஞ்சி சாலை ஆம்பூர் சாலைக்கு இடைப்பட்ட வாய்க்காலும் கெனல் ஸ்ட்ரீட் என்கின்ற சின்ன வாய்க்கால் வீதியும் அடங்கும். இந்நிலையில் மழைக்காலங்களில் அங்குள்ள பகுதிகளில் இருக்கும் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து வருவதினால் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் சாலையை சிமெண்ட் சாலையாக மாற்றி உயரம் தூக்கும் பணியையும் வாய்க்கால்களை ஒட்டிய பகுதிகளில் இரும்பினால் ஆன பாதுகாப்பு வேலி அமைத்தும் அழகுபடுத்தும் பணியை பொதுப்பணித்துறை ஊழியர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் கடந்த ஒரு ஆண்டு காலமாக செய்து வருகின்றனர். மேலும் இச்சாலையின் நடுவே உள்ள மின் கம்பங்களை அகற்றாமல் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருவதால் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் விபத்துக்குள்ளாகும் அபாயம் எழுந்துள்ளது. மேலும் வரும் காலங்களில் சாலையின் நடுவே உள்ள மின்கம்பங்கள் அகற்றப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டால் கூடுதல் செலவும் வாகன ஓட்டிகளுக்கு சிரமமும் ஏற்படும் என்றும், எனவே கடமைக்கு என்று வேலை செய்யாமல் செய்யும் வேலையை கடமை உணர்வோடு செய்ய வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.